கலெக்டெட் பேங்கிங் அம்சத்துடன் எஸ்எல்இளின் நிதி செயல்பாடுகளின் புரட்சியை உண்டாக்கும் நோட்டில் டேலி சொல்யூஷன்ஸ் அறிமுகம் செய்யும் டேலி பிரைம் கோட்டத் மகேந்திரா வங்கி போன்ற முன்னணி வங்கிகளுடன் ஒருங்கிணைப்புகள் மற்றும் எளிமைப்படுத்தப்பட்ட நிதி மேலாண்மைக்கான ஏராளமான கருவிகள் இதில் இடம்பெற்றுள்ளன இந்தியாவின் முன்னணி வணிக ஆட்டோமேஷன் மென்பொருள் வழக்குநரான டாலி சொல்யூஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் அதன் சமீபத்திய வெளியீடாக டாலி பிரைம் சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோவை அறிமுகம் செய்துள்ளது இது சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான நிதி செயல்பாடுகளை எளிதாகவும் கனெக்டட் பேங்கிங் அனுபவத்தின் மூலம் அதை சீரானதாகவும் மாற்றிடும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது இதுகுறித்து இந்திய வணிக தலைவர் ஜாய்ஸ் ரே கூறுகையில் இந்த மேம்படுத்தப்பட்ட மேம்படுத்தல் பேங்க் ரீகான்சிலியேஷன் பேங்கிங் ஆட்டோமேஷன் வணிகங்கள் மற்றும் கணக்காளர்களுக்கான நிதி மேலாண்மை ஆகியவற்றில் புரட்சியை ஏற்படுத்துகிறது மின்விலை பட்டியல் மின்வழி பில் உருவாக்கம் மற்றும் ஜிஎஸ்டி இணக்கம் போன்ற இணைக்கப்பட்ட சேவைகளை வழங்குவதில் அதன் நிபுணத்துவத்தை வளர்த்து ஒருங்கிணைந்த வங்கி திறன்களுடன் எஸ்எம்இகளை மேம்படுத்துவதில் டாலி மற்றொரு குறிப்பிடத்தக்கபடியை எடுக்கிறது புதிய அறிமுகத்தின் மூலம் கோயம்புத்தூரின் அல்லது தென்னிந்தியாவின் மான்செஸ்டரின் பரந்த எம்எஸ்எம்இ சூழல் அமைப்பை ஆதரிப்பதே டாலியின் நோக்கமாகும் இது நாட்டின் வேகமாக வளர்ந்து வரும் இரண்டாம் நிலை நகரங்களில் ஒன்றாகும் ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் நிலவரப்படி கோயம்புத்தூரில் மூன்று லட்சத்து இருபத்தி மூன்று ஆயிரத்து எழுபத்தி ஏழு குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் உள்ளன இது உதயம் போர்ட்டலில் இருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் சென்னையை தொடர்ந்து மா சொல்யூஷன்ஸ் இரண்டாவது பெரிய எஸ் எம் எம் நகரமாக திகழ்கிறது ஆக்சிஸ் மற்றும் கோட்டக் மகேந்திரா வங்கிகளுடனான கூட்டாண்மைகள் மூலம் பாதுகாப்பான உள் நுழைவு மற்றும் நிகழ்நேர இணைப்புடன் கணக்கியல் மற்றும் வங்கியை ஒரே அமைப்பில் ஒருங்கிணைக்கிறது என்றார்